அதை அடைந்து ஞானத்தை பெற வேண்டும். இறைவன் மீது பக்தி கொள்ள வேண்டும். குருவின் மீது வஞ்சகமில்லாத விசுவாசம் இருக்க வேண்டும். குருவை உண்மையாக நேசிக்க வேண்டும். அந்த உண்மையான நேசத்திற்கு மட்டும்தான் நமக்கு பிரயோஜனம் கிடைக்கும். நமக்கு உண்மையான நேசமா இல்லையான்னு குரு வந்து உணரக்கூடிய அளவுக்கு சீடனுடைய மனோ சத்தியம் உணர்த்தப்பட வேண்டும். ராமானுஜர் சொல்வார், கடவுள்கிட்ட போய் என்னப்பா வேண்டுவதற்கு போனேன்னா எதையுமே வேண்டவில்லை. நான் எதுக்கு நான் கோயிலுக்கு போனேன்? ரங்கா, என் நெஞ்சில் உணர்ந்தவை எல்லாம் உன் நெஞ்சிலே உணர்த்தப்பட வேண்டும் பகவானே என்று சொல்ல போனேன். எப்படி அருமையா சொன்னார். என் நெஞ்சில உணர்ந்து கிடக்கக்கூடிய என் விஷயத்தை எல்லாம் உன் நெஞ்ச உணர்த்தப்பட வேண்டும், உனக்கு உணர்த்தணும்னு வந்தப்பா அப்படின்னு சொன்னதுக்கு போன வேற எதையும் கேட்கலன்னா நீங்க எல்லாரும் இதைத்தான் செய்யணும்.